நடிகை இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறாங்க. நிறைய வாயில்லா ஜீவன்களோடு இருக்காங்க. முக்கியமாக திருநாய்களோட அவ்வளவு அன்பாக இருக்காங்கங்க. இவங்களை எப்படி நாம் வந்து தொடர்பு கொண்டு பேசாமல் இருக்கிறதுன்னு ஃபோன் பண்ணால் ஃபோனில் அவ்வளவு எளிமையாக மனிதத்தோடு பேசுகிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வாயில்லா ஜீவன்கள் முக்கியமாக தெருநாய்களுக்கு முக்கிய குரலாக இவங்க இருக்காங்க. உண்மையிலேயே பெருமையாக இருக்குது இவங்களை பற்றி நம்ம சேனலில் பேசுகிறது. யதார்த்தமாக இன்ஸ்டாகிராமை பார்க்கையில நம்ம ஏரியாவிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னு ஃபோனில் கேட்டதுக்கு, நான் இங்கே தாங்க குரோம்பேட்டில் இருக்கேன் அப்படின்னாங்க. ஐயோ, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தாங்க இருக்கீங்க, நேரில் மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். வாங்க எப்போ வேணாலும் மீட் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. கிளம்பி வந்தால் இங்கே யாருமே இல்லை. என்ன யாருமே இல்லை அப்படின்னு வெளியில் பார்த்தா ஒரு க்ரௌடு நிற்கிது. அங்கே வந்து விநாயகர் ஊர்வலம் வருது. ஏன்னா இந்த டைமிங்கில் இப்படி ஒரு ஊர்வலம் வருது, அதுவும் மத்தியான வெயில்ல அப்படின்னு பார்த்தா எல்லாரும் அங்கேயும் எங்கேயும் மருவிட்டு இருக்காங்க. இந்த ஊர்வலம் நம்ம பக்கத்தில் வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ தாங்க புரியுது, ஒரு சீரியல் எடுக்கிறதோ அல்லது ஒரு படம் எடுக்கிறதோ எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம சீரியல்லாம் பார்த்தது கிடையாது, படம்லாம் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணி பார்க்குறது கிடையாது. ஏன்னா நமக்கு லைவில் என்ன நம்ம கண் முன்னாடி தெரியுதோ அதை மட்டும்தான் பார்த்து பரிதாபப்படக்கூடிய ஒரு நபர். அதனால நம்ம இதுக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஆனால் நின்று பார்த்தேங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கோவிலுக்கு நான் பல முறை போயிருக்கேன். எத்தனையோ முறை ஷூட்டிங்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்கன்னா என்னைய ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா போய் பார்த்து பேசிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி நான் இவ்வளவு நேரம் வெயிலில் நிற்கிறேன் அப்படின்னா அது சந்தியா மேடத்துக்காக தான். அவங்க உண்மையிலேயே இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு நடித்து இவ்வளவு சிரமங்களுக்கு நடுவில் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கும் இந்த மேக்கப்போடு வந்து சில நேரமெல்லாம் பேசுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போல்லாம் வந்து நான் நினப்பேன், ஏன் இவங்க மேக்கப்போடு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு. சீரியஸாக சொல்கிறேங்க, அவங்களுக்கு ஃபுல் டேனா அந்த ஃபுல் டே அந்த மேக்கப்பு கலையாமல் அப்படியே நின்று
நடிப்பையும் வெளிப்படுத்தணும், அதே நேரத்தில் வாயிலா ஜீவன்களுக்கான அன்பையும் இவங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு இருக்கிற ஒரு நபர். இவங்க இன்னும் மேலே மேலே பெரிய உயரத்துக்கு போகணும் அப்படின்றத நான் ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே நேரத்தில் இவங்களுடைய உழைப்புக்கு நான் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சல்யூட் வைக்கிறேன். இவங்களை வந்து நம்ம தொந்தரவு பண்ணலாமா, இப்படி ஒரு வெயிலில் கஷ்டப்படுற நபரை? அதனால் எனக்கு அவங்களோட உட்காந்து தனியாக பேசி அப்படின்லாம் எனக்கு தோணலை. சரி, ஜஸ்ட் ஒரு ஹாயும் பாயும் சொல்லிவிடுவோம் அப்படின்னு அவங்களுடைய ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. கிட்ட போய் ஹாய் சொன்னேன். உடனே எழுந்து வந்து ஸ்ரீ கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசினாங்க. நானே சொல்கிறேங்க, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் இவங்களோட உட்காந்து பேசி ஒரு சிறப்பான வீடியோ உங்களுக்காக நான் தர்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.